தேனில் ஊறிய நெல்லிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது உடலில் உள்ள வைட்டமின் சி அளவை அதிகரிக்கிறது. இது எங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. இரண்டாவது, நெல்லிக்காய் நமது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதனால் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. மூன்றாவது, நெல்லிக்காயில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் சருமத்தை பொலிவுடன் வைத்திருக்க உதவும். தேனுடன் சேரும்போது இது முடியின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. நான்காவது, நெல்லிக்காயின் ஆன்டிடயபெட்டிக் பண்புகள் இரத்தத்தில் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். ஐந்தாவது, இதன் சுவை நம்மை மகிழ்விக்கிறது, மேலும் மனநிலையை மேம்படுத்துகிறது. ஆறாவது, இது கல்லீரல் டெடாக்சி செய்ய உதவி அதில் உள்ள நச்சுகளை வெளியேற்றுகிறது. ஏழாவது, இதன் சத்துக்கள் நமது கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகின்றன. எட்டாவது, இதன் பயன்பாடு நமது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. ஒன்பதாவது, இது நமது மூளைக்கு நல்லது, நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. பத்தாவது, இதை சாப்பிடுவதால் நமது உடலில் உள்ள நீரின் அளவு அதிகரிக்கிறது. இந்த நன்மைகள் நம்மை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்க உதவுகின்றன.